வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி பாருங்கள். ஒரு வேலையை ஏ மற்றும் பி இணைந்து ஒன்பது நாட்களிலும், பிசி இணைந்து பன்னிரெண்டு நாட்களிலும், சிஏ இணைந்து பதினெட்டு நாட்களிலும் முடிப்பர். முதல் நாள் ஏபி, அடுத்த நாள் பிசி, மூன்றாவது நாள் ஏ மற்றும் சி வேலையை இவ்வாறு செய்து வந்தால் எத்தனை நாட்களில் அவ்வேலை முடிக்கப்படும்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஏவும் பியும் ஒன்பது நாள், ஒன் அதே மாதிரி பியும் சியும் பன்னெண்டு நாள், சியும் ஏவும் பதினெட்டு நாள். இப்போ முதல் ஒரு நாள் யார் செய்கிறாங்கன்னா ஏபி, அடுத்த நாள் பிசி, அடுத்த நாள் சிஏ. ஆக மொத்தத்தில் மூணு பேர். கரெக்டாக இப்படி செய்கிறாங்க அப்படின்னா இப்போ இதில் பாருங்கள், ஒன்பது பன்னெண்டு பதினெட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மூணு பேரை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னாலே என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கரெக்டாக ஒன்பது பன்னெண்டு பதினெட்டு எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறு. ஸோ எல்சிஎம் கீழே போட்டுக்கிறோம், முப்பத்தி ஆறு. ஒன்பது எதால் பெருக்குனா முப்பத்தாறு வரும்? நாலால். பன்னெண்டை மூணால் பெருக்குனா முப்பத்தி ஆறு. பதினெட்டை ரெண்டால் பெருக்குனா முப்பத்தி ஆறு. அப்போ நாலு மூணு ஏழு ரெண்டும் ஒன்பது பை முப்பத்தி ஆறு. கேன்சல் பண்ணோன்னா ஒரு ஒம்பது ஒம்பது நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு. என்ன அர்த்தம்னா முதல் மூணு நாளில் இவங்க எவ்வளோ ஒர்க்கை முடிப்பாங்கன்னா கால் பங்கு ஒர்க்கு. புரியுதான்னு பாருங்கள், நாலில் ஒரு பாகம், அதன் அர்த்தம் எதுக்கு? சரியா, ஒன்று பை நாலுனா கால் பங்கு ஒர்க்கு. எப்படி? இது முதல் மூணு நாள். ஏன் மூணு நாள் சொல்கிறோம்? முதல் நாள் ஏபி, அடுத்த நாள் பிசி, அடுத்த நாள் சிஏ. ஸோ முதல் மூணு நாளில் கால் பங்கு ஒர்க்கை முடிக்கிறாங்க அப்படின்னா முழு வேலையை முடிக்கிறதுக்கு என்னவாகும்? இந்த பெருக்கல் இருக்கிற மூணு இங்கே வந்துருமா? அப்போ நாலு மூணு பன்னெண்டு. ஸோ ஒரு முழு வேலையை முடிக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா முன்னாங்கு பன்னெண்டு நாள் ஆகும். புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்கள். கால் பங்கு வேலையை முடிக்கிறதுக்கு மூணு நாள்னா அரை பங்கு வேலைக்கு ஆறு நாள், முழு பங்கு வேலைக்கு பன்னெண்டு நாள். ஸோ எவ்வளோ நாளில் அந்த வேலையை முழுசாக முடிப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி பன்னிரெண்டு நாட்கள். கொஷின் பார்க்கறதுக்கு தான் ஏதோ பெருசாக புரியாத மாதிரி இருக்கும், ஆனால் கான்செப்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது பாருங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வியை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.